ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். ஓம் நம சிவாய. நம்ம பார்த்துட்டு வர்றது srilinga புராணம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிறது பார்வதி பரமசிவன் திருமண வைபவம். கந்த puranam, சிவ சிவபுராணத்துலையும் இவற்றை நம்ம பார்க்கலாம். நிஷ்டை கலைந்தெழுந்த ஈசன் ஒரு முதிய அந்தணர் வடிவில் பார்வதி முன் தோன்ற உமையும் அவரை யார் என்று அறிந்து உபசரித்து தன் விருப்பப்படி திருமணம் நிறைவேற அருள் புரிய வேண்டுகிறாள். மகிழ்ச்சியுற்ற மகேஸ்வரன் சுய உருவை காட்டி அவ்வாறே ஆகும் என்று கூறி மறைந்தார். நடந்தவற்றை எல்லாம் பார்வதி இமவானிடம் தெரிவித்தாள். அடுத்து இரு தரப்பிலும் திருமண ஏற்பாடுகள் நடைபெறலாயின. குறிப்பிட்ட நாளில் எல்லோரும் பரமன் வருகையை நோக்கி காத்திருந்தனர். உமாதேவி புனித நீராடி புத்தாடை அணிந்து ஆபரணங்கள் அணிந்து அற்புத கோலத்தோடு தன் தந்தையின் அருகில் வந்து அமர்ந்தாள். அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. திடீரென பார்வதியின் மடியில் ஒரு குழந்தை அமர்ந்திருப்பதை அனைவரும் கண்டனர். இந்திரன் அது ஒரு அசுரனோ என எண்ணி அதன் மீது வஜ்ராயுதத்தை ஓங்க அவன் கை அசைவற்று போயிற்று. மற்றவர்களும் வெகுண்டெழுந்தனர். நான்முகன் எல்லோரையும் அமைதிப்படுத்தி குழந்தையை நெருங்கி போற்றி வழிபட்டார். இறைவனே குழந்தையாக வந்திருக்கிறார், அவரை பணிந்து தொழுது அருளை பெறுங்கள். இறைவன் ஜோதியாக தன் சுய உருவை காட்டிட இமவானும் மேனையும் அவரை வலம் வந்து வணங்கி தனது புத்திரி உமையை மனமுவந்து திருமணம் செய்து கொள்ளுமாறு பிரார்த்தித்தனர். பிரம்மனும் ஈசனை அணுகி அவரை வணங்கி தேவியின் திருக்கரம் பற்றி அனைவரையும் மகிழுமாறு வேண்டினார். அப்படியே அனைவரையும் மகிழ்விக்க மகிழ்வித்தனர். அப்போது பரமன் பிரம்மனிடம் விஸ்வகர்மாவை கொண்டு மாளிகைகளை நிர்மாணிக்க செய்தார். திருமண முகூர்த்த நேரம் நெருங்கிட சர்வ அலங்கார பூஷிதராய் ஈசன் உமையம்மாள் திருக்கரத்தை பற்ற காத்திருந்தார். அவருடைய மனக்கோலத்தை கண்டு முனிவர்களும் மற்றவர்களும் மகிழ்வுற்றனர். உமாதேவியார் புனித நீரால் நீராட்டப்பட்டு ஆடை அணிகலன்கள் அணிவிக்கப்பட்டு லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்திராணி ஆகியோர் தேவியை தாங்கி வர பார்வதி திருமண மண்டபத்தை அடைந்தாள். அப்போது அயன் விஷ்ணுவிடம் அவரது உடன் பிறந்தாலை சிவபெருமானுக்கு அனைவரும் மகிழ்ந்திட அளிக்குமாறு கூறினார். உடனே மாதவன் பரமன் தாள் பணிந்து அவரது பாதங்களை கைகளால் பற்றி கண்களில் ஒற்றிக்கொண்டு கங்கை நீரால் கழுவி நறுமலர் கொண்டு பக்தியோடு அர்ச்சித்தார். பின்னர் திருமால் ஈசனிடம் தங்களையே பதியாக அடைய அல்லும் பகலுமாக தேவி தியானித்து வருகிறாள், அவளை மனமுவந்து ஏற்றருள வேண்டும் என்று வேண்டினார். பிரம்மன் ஈசனை நெருங்கி அவர் அனுமதி பெற்று ஹோம காரியங்களை தொடங்கினார். பரமன் தேவியோடு ஹோம குண்டத்தின் முன் அமர்ந்து எங்கும் ஆனந்தம் பொங்கிட மங்கள நாணை தேவிக்கு அணிவித்தார். திருமணம் முடிந்த பின் ஈசன் உமையோடு புறப்பட்டு காசியை அடைந்தார். அங்கே இமவான் லிங்க பிரதிஷ்டை செய்து ஈசன் உருவை தியானித்து வழிபட்டு மேனையுடன் மேலான உயர் பதவியை அடைந்தார். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அடுத்தது பரமன் பார்வதிக்கு கூறிய யோகத்தை பற்றி அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ஓம் நம சிவாய.